ஜி வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கிறேன் ஜி.
ஓகே ஜி, நல்லா இருக்கேங்க.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆஃபர்னு சொல்லி கூப்பிட்டுருக்கீங்க.
ஆமாங்க, வருஷம் இது மாத கடைசிங்களா, அதனால எல்லாம் வண்டி விலை கம்மியாக கொடுக்கலான்னு முடிவு பண்ணியாச்சுங்க.
ஓகேங்க, சூப்பர் சூப்பர். பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம் ஜி.
ம்
இந்த வண்டி வந்துங்க ரெண்டாயிரத்தி பதினேழுங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழு டிசைர் இல்லைங்க.
ஆமாங்க, ஸ்விஃப்ட் டிசைரு, ரெண்டு ஏர் பேக்கு ஏபிஎஸ் எல்லாம் வந்துருங்க.
ஓகேங்க. என்ன மாடல் ஜி? ரெண்டாயிரத்தி பதினேழு விஎக்ஸ்ஐ.
ரெண்டாயிரத்தி பதினேழு வி விஎக்ஸ்ஐங்க, விஎக்ஸ்ஐ பெட்ரோலு, ஐம்பத்தி ஆறாயிரம் தான் ஓடிக்குதுங்க.
ஓகேங்க. ம் ஐம்பத்தி ஆறாயிரம் சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குங்களா?
சர்வீஸு கார்டு வந்துங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல சர்வீஸு, அதுக்கப்புறம் வெளியே விட்டுருக்குறாங்க.
ஓகேங்க. வெளியே தான் பார்த்துருக்காங்க. எத்தனை ஓனர் கண்டிஷனில் வருது வண்டி?
ரெண்டு ஓனருங்க.
ரெண்டு ஓனர் கண்டிஷனில்.
ஆமாங்க.
ஓகேங்க.
இல்லை சப்பு டயர் எல்லாமே நல்லா இருக்குங்க.
டயர் கண்டிஷன்லாங்க? ஓகே ஜி. வண்டியில் எடுத்தாலும் எந்த ஒரு குறைபாடெலாம் எதுவும் இருக்காது இல்லைங்களா? தெளிவாக இருக்கும்.
ஆமாம், வண்டி தெளிவாக இருக்குது, நீட்டாக இருக்கிறாங்க. எடுக்கிறப்ப ஒரு பாலிஷ் பண்ணி கையில் கொடுத்துருவோங்க.
ஓகே, இப்போவே நீட்டாக தான் இருக்கும் வண்டி இல்லைங்களா?
ஆமாங்க,
வண்டியில் மற்றபடி இன்சூரன்ஸ் வந்து எல்லாமே லைனில் தான் இருக்கு இல்லைங்களா?
எல்லாமே கரண்ட்டுங்க.
இன்டீரியர் பார்த்துலாங்களா?
ஆ பாருங்க, இதில் பாருங்க, ரெண்டு ஏர் பேக்கு ஏபிஎஸ்ஸு, வண்டி நல்லா இருக்குங்க.
ஓகேங்க.
Sandal colour dashboard, leather seat, முப்பத்தி ஏழாயிரரூவா செட்டுங்க.
touch செட்டெல்லாம் போட்டிருக்காங்க. செட்டெல்லாம் செட்டெல்லாம் டச்சில் தான் போட்டிருக்காங்க இல்லைங்களா? செட்டுக்கு தப்பு.
சப்பு ஊஃபரு எல்லாமே இருக்குங்க.
ஓகே ஜி. இப்போ இந்த வண்டி எடுத்தால் ஏதாவது செலவு பண்ணுற கண்டிஷன் இருக்குங்களா?
டச் ஸ்க்ரீனு
எடுத்து அப்படியே ஜம்மன் ஓடிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா?
ஒரு பைசா கூட செலவு இல்லைங்க ஜி. அப்படியே எடுத்து ஒரு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க.
புது வண்டி மாதிரி இருக்கு இல்லைங்க? புது வண்டி மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, வண்டி தெளிவாக இருக்கு.
வண்டியோட இன்ஜின் எப்படியே பார்த்தலாங்களா?
ஆ பார்க்கலாம், தெளிவாக இருக்குங்க ஜி. வண்டி நீட்டாக இருக்கு.
எடுத்து யாருமே ஒரு இன்ஜின் ஆயில் வந்து எதுவுமே செய்ய வேண்டியதே இல்லை, நீட்டாக இருக்கு இல்லைங்களா?
ஆஹா, எல்லாம் நீட்டாக இருக்குச்சு, ஜம்முன்னு இருக்கு வண்டி, தெளிவாக இருக்கு. ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குதுங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர் விஎக்ஸ்ஐ இல்லைங்களா?
ஆமாங்க, விஎஸ்ஐ
இப்போ இந்த வண்டியில் எடுத்தவங்களுக்கு எந்த ஒரு செலவுமே இல்லை. இந்த வண்டி நீட்டாக ஜம்மன் வச்சிருக்காங்க.
எல்லாம் நீட்டாக இருக்குங்க, எந்த வேலையும் இல்லை.
ஓகே ஜி. இப்போ இந்த வண்டியெல்லாம் வெளியே மார்க்கெட்டில் என்ன போயிட்டு இருக்கு? நம்ம ஆஃபர் பண்ணி தரேன்னு சொன்னீங்க, நியூ இயர் ஆஃபர்லாம் என்ன மாதிரி ஆஃபர் பண்ணி தரலாங்க?
வெளி மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஜி ஆறரை லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க எல்லா பேருமே.
ஆறரை லட்ச ரூபா ரெண்டாயிரத்தி பதினேழு வண்டி.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகேங்க.
நான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. நம்ம நம்ம சேனலுக்கு வந்தனால அஞ்சு எழுபதுங்க ஜி.
அஞ்சு எழுபதுக்கு கொடுத்துடலாம். ஓகேங்க.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாத கடைசிங்க, நியூ இயர் ஆஃபர்னால அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் கொடுக்கலான்ட்டு இருக்குங்க.
சூப்பருங்க. ஓகே, சூப்பருங்க. இப்போ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் எல்லாம் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா எவ்வளோ போடலாங்க?
வண்டி சூப்பராக இருக்கு. அஞ்சு லட்ச ரூபா லோன் வாங்கி தரேங்க.
இப்போ அஞ்சு லட்ச ரூபா லோனே போட்டுக்கலாம்.
வாங்கி தரேங்க.
ஒரு எழுபதாயிரம் ரூபா கொண்டு வந்தாலே போதும், இந்த வண்டிக்கு நம்ம லோன் போட்டு தந்துடலாம் இல்லைங்களா?
எழுபதாயிரம் ரூபா நம்ம சேனல்லேருந்து வர்றனாலைங்க இன்னும் இருபதாயிரம் கம்மின்னு ஐம்பதாயிரம் கொண்டு வாங்க, நான் லோன் போட்டு தரேன்.
ஐம்பதாயிரம் கொண்டு வந்தாலே போதும்.
ஆமாக்கா, பேங்க் லோனே போட்டு தரேங்க ஜி. இந்த வண்டிக்கு பேங்க் லோன் கிடைக்கும்.
ஓகேங்க.
மைலேஜ் வந்து நல்லா கிடைக்கும், இருபது இருபத்தி ரெண்டு கிடைக்குது கிடைக்குதுங்க.
இருபத்தி ரெண்டு வரைக்கும் எதிர்பார்க்கலாம் இல்லைங்களா? அப்போ இந்த வண்டிக்கு வந்து இப்போ வெறும் ஐம்பதாயிரம் கொண்டு வந்தால் போதும், நம்ம லோன் போட்டு எல்லாமே கையில் பண்ணி கொடுத்துடலாம்.
லோன் போட்டு தரேங்க. ஆமாங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணா போட்டுக்கலாம் ஜி.
ஆ எல்லா பக்கமும் பண்ணலாங்க.
அப்படியே பார்த்துலாங்களா வண்டி பற்றி?
ஆ பார்க்கலாம் ஜி.
சொல்லுங்க.
ஜி இது ரெண்டாயிரத்தி ப பத்து மாடலு, பத்து லாஸ்ட்டு பதினொன்றுங்க.
ரெண்டாயிரத்தி பத்து.
வண்டி வந்து பெரிய மில்லுக்கார் வண்டிங்க, நல்ல குவாலிட்டியான வண்டிங்க ஜி.
ஓகேங்க. இது ஃபோர்டு ஃபிகோ இல்லைங்களா?
ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பத்து லாஸ்ட்டு பதினொன்றுங்க. உடுமலைப்பேட்டை நம்பரு.
எத்தனை ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க?
ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க, ரெண்டே ஓனரு, ஒரு மேனேஜர் வண்டிங்க.
ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஓகே ஓகேங்க.
வண்டி சூப்பராக இருக்குங்க ஜி. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது, ஒரு கிராக்கும் கூட இல்லைங்க ஜி. நீட்டாக இருக்குது வண்டி.
டயரு எல்லாமே நீட்டாக இருக்கு இல்லைங்களா?
டயர் எல்லாமே நல்லா இருக்குது. அப்போலோ டயர் போட்டிருக்குங்க. வண்டி சுத்தமாக இருக்குங்க.
இல்லை ஒரு கிராக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது இல்லைங்களா? ஸ்க்ராட்ச்
வண்டி சூப்பராக இருக்குங்க.
இந்த வண்டி எடுத்தாலும் நம்ம எந்த ஒரு வேலை செய்ய வேண்டியது இருக்காது இல்லைங்களா?
எந்த வேலையும் இல்லைங்க. ஆயில் சர்வீஸும் நல்லா பண்ணிக்குது, நல்லா நீட்டாக இருக்குது.
ஓகேங்க.
வண்டி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஃபுல்லாக power steering, power window, central lock, A C எல்லாமே இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குது, தெளிவாக வண்டியாக இருக்குது.
புது வண்டி.
இந்த இன்ஜினை பாருங்கள், ஒரு இது ஒரு டிராப்பு கூட ஒரு இது கிடையாதுங்க. அப்படியே நீட்டாக ஜம்முன்னு இருக்குது. ஒரு வா டீசலுங்க.
இது வந்து டீசல் இல்லைங்களா? இப்போ டீசல்லாம் என்ன மைலேஜ் எதிர்பார்க்கலாம் இந்த வண்டிக்கு?
மைலேஜ் இது இருபத்தி ரெண்டு கிடைக்குங்க.
இருபத்தி ரெண்டு வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
ஆமாங்க, எல்லாமே தெளிவாக இருக்குது.
பேட்டரிலேருந்து எல்லாமே புதுசாக இருக்குது.
இன்ஜின் அப்படியே ஒரு புதுசு மாதிரி இருக்குது. ஒரு ஒட்டு ஆயில் கூட இருக்காது. ரொம்ப கம்பெனி மெயின்டெனன்ஸ்.
எடுக்கிறவங்க இந்த வண்டியில் எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இருக்காது இல்லைங்களா?
ஆமாங்க ஜி, நல்லா நீட்டாக அது நீங்கள் ஓட்டலாம்.
வண்டி எடுத்து அப்படியே நீட்டாக ஓட்டிட்டு போய்க்கலாம். இது ரெண்டாயிரத்தி பத்து லாஸ்ட் பதினொன்று இல்லைங்களா?
பதினொன்றுங்க.
வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குங்களா?
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டுங்க
இப்போ இந்த வண்டிக்கு வெளியே மார்க்கெட்டில் எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணலாம்?
ஜி. எல்லா பேரும் ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க, ரெண்டு நாற்பதுக்கு விற்கிறாங்க, நாற்பது விற்கிறாங்க.
ரெண்டு நாற்பது வரைக்கும் வெளியே மார்க்கெட்.
ஆமாங்க, நான் வந்து நம்ம சேனல்லேருந்து வரனால ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறேங்க ஜி.
ஓகேங்க.
அது இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி குவாலிட்டியான வண்டினால விலை இல்லைன்னா இன்னும் கம்மியாக கொடுக்கலாம்.
ஓகே ஓகேங்க.
ரொம்ப குவாலிட்டியான வண்டிங்க ஜி.
Super super. இப்போ ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஃபைனலாக நம்ம கொடுத்துடலாம்.
ஆமாம், பண்ணலாங்க.
நம்ம சேனல்லேருந்து வந்து ஸ்பெஷல் ஆஃபர் ஏதாச்சும் பண்ண முடியுங்களா?
இன்னும் பத்து ரூபா கம்மியாக கூட கொடுக்குறாங்க ஜி.
நம்ம சேனலுக்காக ஒரு பத்து ரூபா இல்லைங்களா?
ஆமாங்க, ரொம்ப தெளிவான வண்டிங்க, கொடுத்துடலாங்க.
ஓகே. அப்போ ஒன்று தொண்ணூறுக்கு இந்த வண்டி நம்ம ஃபைனலாக பண்ணிடலாம். இப்போ ஃபினான்ஸ் போகிற மாதிரி இருந்துச்சு இந்த வண்டிக்கு எவ்வளோ போடலாங்க?
இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் ரூபா வாங்கி தரேங்க ஜி.
ஒன்னே கால் ரூபா. அடுத்த வண்டி பார்த்தலாங்களா?
இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க.
ரெண்டாயிரத்தி ஆறு
ஆறு மாடலு, மூணு மூணு ஓனருங்க வண்டி.
மூணு கண்டிஷனில்
ஆமாங்க, வண்டி நல்லா இருக்குஜி. V X I petrol Swift.
Swift V X I.
ஆமாங்க, வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க ஜி.
ஓகேங்க. ம் வண்டி வந்து பியூர் பெட்ரோல் தான் இருக்கு இல்லைங்களா?
பியூர் பெட்ரோல் வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க.
ஓகேங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஆறுனா எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ் இருக்குங்களா அந்த வண்டிக்கு?
எஃப்சி வந்து இருக்குங்க ஜி. இன்சூரன்ஸ் முடிஞ்சுங்க.
இன்சூரன்ஸ் மட்டும் முடிச்சு நம்ம எடுக்கிறவங்க ஏதாச்சும் பண்ணி தரலாமா கஸ்டமருக்கு?
ஆமாங்க, ஆ பண்ணலாங்க ஜி.
பண்ணி தந்துடலாம். சூப்பருங்க. வண்டியில் மற்றபடி எப்படின்னா ஏதாச்சும் வேலை செய்கிற கண்டிஷனில் வருங்களா?
வேலையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஜி.
ம்
வண்டி நல்லா இருக்கு. சின்ன சின்ன ஒர்க் மட்டும் தான் இருக்குது.
ஓகேங்க.
மற்றபடி வண்டி நல்லா இருக்கு.
மற்றபடி இன்ஜின்லையோ இல்லை மெயின் வேலையில எதுவும் இருக்காது இல்லைங்களா?
ஆமாங்க, எல்லாம் தெளிவாக நீட்டாக இருக்கு வண்டி. உள்ள சீட்டு கீட்டு எல்லாம் நல்லா இருந்துச்சு.
வண்டி இன்டீரியர் எப்படி பார்த்தலாங்களா?
ஆ பார்க்கலாங்க ஜி.
சீட் வந்து இந்த கொயா சீட் போட்டிருக்காங்க இல்லைங்களா?
ஆ போட்டிருக்காங்க ஜி. ஒரு வாஷ் பண்ணி கொடுக்கணும். வண்டி தெளிவாக இருக்குது ஜி.
ஓகேங்க ஜி. எப்படி வண்டி பவர் ஸ்டேரிங் பவர் உண்டாங்களா?
Power steering, power window, central lock, A C எல்லாமே வந்துருங்க.
ஏசிலாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்கு இல்லைங்களா?
ஆ எல்லாம் ஒர்க்குங்க.
இது வண்டி இன்ஜின் எப்படி சொல்லுவீங்களா?
இன்ஜின் பார்த்தீங்கன்னா பேட்டரி பூசுங்க ஜி.
ஓகேங்க.
எல்லாமே நீட்டாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. குவாலிட்டியாக.
நம்ம எடுத்தாலும் எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டியது இருக்காது இல்லைங்களா?
ஆமாங்க, அது தெளிவாக இருக்குங்க.
ஒரு இன்ஜின்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக கொடுத்தலாம் இல்லைங்களா?
ஓ நீட்டாக கொடுக்குறாங்க.
எடுத்து நம்ம எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு மட்டும் தான் இருப்பாங்க. அந்த வகையில் நம்ம எந்த ஒரு இது இல்லை குறையில்லாம கொடுத்தலாம் இல்லைங்களா?
ஆ நீட்டாக இருக்குங்க, எந்த வேலையும் இல்லை.
சூப்பர். வண்டி நீட்டாக தான் இருக்குங்க. இந்த வண்டி வெளியெல்லாம் மார்க்கெட்ல எவ்வளோ போயிட்டு இருக்கு?
ஆ நல்லா இருக்குங்க.
ரெண்டாயிரத்தி ஆறு ஸ்விஃப்ட் ஸ்விஃப்ட் எல்லாம் இனிமே நல்லா லைக் பண்ணிட்டு இருக்க வண்டி தான் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஜி.
இப்போ இந்த வண்டியெல்லாம் வெளியே எவ்வளோ போயிட்டு இருக்குன்னு நம்ம எவ்வளோ பண்ணலாங்க இந்த வண்டிக்கு?
ஜி எல்லா பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம், ரெண்டே கால் லட்சம், ரெண்டு இருபது அப்படி விற்கிறாங்க ஜி.
ம் ஓகேங்க. ரெண்டாயிரத்தி ஆறு.
ஆமாங்க, இயர் அண்ட் ஆஃப் நாளைங்க.
ஓகே ஓகேங்க.
நியூ இயர் நியூ இயர் வரனாலைங்க உங்களுக்கு வந்து நம்ம சேனல் வரனால ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
ம் ம் ஒன்று எழுபதுக்கு கொடுத்துடலாம்.
எழுபது ஐம்பதாயிரம் ரூபா கம்மிங்க ஜி.
ஓகே. எஃப்சி கரண்ட்டு இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி தந்துடலாம்.
ஆமாங்க, ஐம்பதாயிரம் கம்மியாக தரேன்.
சூப்பருங்க. சூப்பர் சூப்பர் ஜி. வண்டி அதுக்கேற்ற மாதிரி நல்லா தெளிவாக தான் இருக்கு இல்லைங்களா? ஒரு ஸ்விஃப்ட்ல ஒர்க்லாம் அந்த வண்டி நல்லா லைக் பண்ணி பிடிக்கும்.
ஆமாங்க, தெளிவாக இருக்கு. ஆமாங்க ஜி, ரொம்ப தெளிவான வண்டிங்க.
ம் ஓகே. ஒன்று எழுபதுனா இப்போ ஃபினான்ஸ் சைடு போனால் எவ்வளோ போடலாங்க இந்த வண்டிக்கு?
ஃபைனான்ஸ் இது போகிற மாதிரி இருந்தால் ஒரு எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறுரூவா போடலாங்க.
எண்பத்தஞ்சு ரூபா வரும். இது லோக்கலில் மட்டும் தான் பண்ண முடியும் இல்லைங்களா?
ஆமாங்க,
இது நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்த்தலாங்களா?
பார்க்கலாம் ஜி.
ஜி. இது ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க, பதினொன்று லாஸ்ட்டு பன்னெண்டு.
ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க. ஓகேங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைரில் பெரிய வண்டி ஜி. எஸ்எக்ஸ் ஃபோர் வண்டின்னு சொல்லி ஒரு வண்டி இருக்குங்க.
ஓகேங்க. ம் ம்
இது புது வண்டியே வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்றரை லட்சம் பதினாலு லட்சம் வருது.
ம் ம்
Full air bag, A B S, alloy wheel எல்லாமே வந்துருந்துச்சு.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குது.
இது வந்து என்ன மாடலுங்க? ரெண்டாயிரத்தி
இது ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க ஜி. பதினொன்று லாஸ்ட் பன்னெண்டு, பதினொன்று லாஸ்ட் பன்னெண்டு.
ஓகேங்க. ம்
Alloy wheel, leather seat cover, power steering, power window, central lock, A C எல்லாமே இருக்குங்க. சரி, இருக்கிறதுல டாப் அண்ட் மாடலுங்க.
ஓகே ஓகேங்க.
இப்போ அந்த புது வண்டி டிசைரை விட இது வந்து மூணு லட்ச ரூபா விலை அதிகங்க. வண்டி நல்லா இருக்குங்க.
சூப்பர் சூப்பருங்க. ம் ம்
டிஎன் ஐம்பத்தொன்று புதுக்கோட்டை நம்பருங்க. வண்டி நல்லா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இது உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா சீட்டு கீட்டில் லெதர் சீட்டு, ஒரு வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணணுச்சு. வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணணும். வண்டி நல்லா இருந்துச்சு.
ம் ம் அதோட A C, power steering, power window எல்லாமே working condition.
A C, power steering, power window, ரெண்டு ஏர் பேக்கு, ஏபி எல்லாமே இருக்குது.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது இல்லைங்களா?
இருக்கிறதுல டாப் அண்ட் மாடலுங்க.
இதுவும் இன்ஜின் கண்டிஷன்லாம் எல்லாமே நீட்டாக இருக்குது இல்லைங்களா?
ஏ எல்லாம் நீட்டாக இருக்குச்சு.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குங்க.
இப்போ இந்த வண்டி நம்
எடுத்தீங்கன்னா ஒரு எடுத்து ஒரு பாலிஷ் பண்ணி ஒரு ஜென்ரல் செக்கப் பண்ண சொல்லுங்க ஜி. விலை கம்மியாக தரேன் நான்.
ஓகேங்க.
அது கூட பண்ணலைன்னா என்ன பண்ணுறது ஜி?
ம் ம் ம்
நான் நீட்டாக வந்து விலை கம்மியாக தர்றேன். என்ன விலையோ அதுலேருந்து ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கம்மியாக தான் தரேன் நான்.
சூப்பர் சூப்பருங்க.
சரிங்களா ஜி?
இப்போ இந்த வண்டியெல்லாம் வெளியே எவ்வளோ போயிட்டு இருக்கு? நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
ஜி இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேர் ரெண்டரை லட்சம் ரெண்டே முக்கால் லட்சம் விற்கிறாங்க.
ஓகேங்க.
சில பேர் மூன்றரை லட்சம் மூணே கால் லட்சம் ரூபாய்க்கு விற்கிறாங்க.
மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே வரைக்கும் போயிட்டு இருக்குது.
ஆமாங்க.
ஓகேங்க.
நான் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
ஒன்று அறுபத்தஞ்சு கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
ஓகே. இப்போ இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்களா?
வண்டி ஒரு எஃப்சி ஒன்று வரல, பன்னெண்டுனா ஒன்று வந்து பதினொன்று லாஸ்ட் பன்னெண்டுங்க.
Okay okay. F C insurance இல்லை.
உன்னி வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் வரும். இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, முடிஞ்சுச்சு.
இன்சூரன்ஸ் இருக்குங்களா? இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சுச்சு.
ஆமாங்க.
ஓகேங்க. இப்போ நம்ம எடுக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் பண்ணி தரலாங்களா?
இது ஃபைனல் ரேட்டுங்க.
அந்த வண்டிக்கு எடுக்கிறவங்களுக்கு இன்சூரன்ஸ் ஏதாச்சும் பண்ணி தரலாங்களா?
என்னங்க? ஆ இப்போ இருக்குன்னா அது வேணால் பண்ணி தரேங்க.
ஓகேங்க.
இது வந்து ஆக்சுவலாக வந்து எல்லா பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை மூணு லட்சம் ரெண்டே முக்கால் லட்சம் இப்படி விற்கிறாங்க.
ம் ம்
நான் உங்களுக்கு ரெண்டே முக்கால் ரூபா சொல்கிறது ஒன்று இல்லை, ஒரு லட்ச ரூபா கம்மியாக தரேன் நான்.
ஒரு லட்ச ரூபா ஒன்று அறுபத்தஞ்சு கொடுத்துடலாங்களா?
ஆமாங்க, ஃபைனல் ரேட்டு.
சூப்பருங்க.
எங்கே வேணால் கேட்டு வர சொல்லுங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய்க்கு புதுக்கோட்டை நம்பர், லோக்கல் நம்பரு.
ம் ம்
வண்டி நல்லா இருக்குஞ்சி. நீ இது ஃபைனான்ஸு வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை அட்ரஸ் வந்து ஒரு எம் ஒரு ரூபாய்க்கு பக்கம் வாங்கலாம்.
இப்போ இந்த வண்டி ஃபினான்ஸ் சைடு போயிட்டுனா எவ்வளோ வரைக்கும் போடலாங்க?
எண்பது டு ஒரு ரூபா, எண்பது டு ஒரு ரூபா.
ஒரு ரூபாய்க்கு பக்கம் வாங்கலாம். ஒரு அறுபத்தஞ்சு ரூபா இருந்தாலே போதும், இந்த வண்டிக்கு நம்ம லோன் போட்டு எடுத்துடலாம்.
ஆமாங்க, போட்டுக்கலாங்க.
ஜி, இவ்வளோ நேரம் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
சரி சரி, அதனால ஜி பரவாயில்ல.
இப்போ நம்ம சேனல் மூலயமா உங்களுக்கு ஃபோன் பண்ணாலோ இல்லை நேரடியாக வந்தாலோ உங்களால் ஒரு முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
சரி சரி பண்ணித்தரேன் ஜி.
நீங்கள் சொன்ன ப்ரைஸ்லேருந்து இன்னும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பண்ணி தருமோ பண்ணித்தாங்க.
ஜி எனக்கு வந்து பணம் முக்கியம் இல்லை, வண்டி முக்கியம் இல்லை, ஜனங்க முக்கியம். நான் உங்களுக்கு கம்மி பண்ணி எப்படியே கொடுத்துட்றேங்க. அவங்க நல்லபடியாக ஓட்டணும், நல்லபடியாக இருக்கணும்.
ஓகே ஓகேங்க.
நம்ம கிட்ட எடுத்தால் ராசி வரணும்.
ஓகே ஓகேங்க.
என்ன சொல்கிறீங்க ஜி?
ம் ம் ம்
வண்டி எடுத்தால் இந்த கார் இன்னைக்கு எடுத்துட்டாங்க, நாளைக்கு வீடு வாங்கணும், நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக இருக்கணும் நான் நினைக்கிறேன். அப்படி எஸ்சி வரவங்க, எஸ்சி வர உடுமலைப்பேட்டை சொன்னாலும் எல்லாத்துக்கும் தெரியும்.
ம் ரொம்ப நல்லது நல்லது. ஓகேங்க.
லோ பட்ஜெட் சசிகபுரம் சொன்னால் city cars அப்படின்னு சொன்னாலும் எல்லா பேர்த்துக்கும் லோ பட்ஜெட்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
என் number nine eight six five three one double seven eight சிக்ஸுங்க.
ஓகேங்க. ம் ம்
சரிங்க, என் நம்பருங்க. இன்னும் number office number nine eight six five three zero one eight three எயிட்டுங்க G.
ஓகேங்க.
இந்த நம்பர் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் பஸ் ஸ்டாண்டு வந்தீங்கன்னா போதும், நான் வந்து உங்களை கூப்பிட்டுக்குவேன். நீங்கள் பஸ்ஸில் வெளியூர்லேருந்து வர்றீங்களேங்க ஜி, நீங்கள் வந்தீங்கன்னா நான் வந்து உங்களை கூப்பிட்டு காரில் வந்து கூட்டிகிட்டு நான் நேராக வந்துடுவேன் ஜி.
சூப்பர். ம் ம் ஓகே ஜி. நம்ம சேனல் மூலியமா வரவங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பண்ணி தர முடியுமோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. நம்ம சேனல் நம்பி வராங்க, அதனால உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நீங்கள் பண்ணி கொடுங்க.
சரிங்க சரிங்க பண்ணித்தரேன் ஜி. அவங்க ஊர்லேருந்து வந்தவனே எங்கேயும் அலைய வேண்டாம், பஸ் ஸ்டாண்டு இறங்கிட்டேன் ஜி. ஒரு ஃபோன் பண்ணால் நான் காரில் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன் ஜி.
சூப்பர் ஜி, ரொம்ப நன்றி நன்றி ஜி.
போதுங்களா ஜி? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் நல்லபடியாக வாங்கி நல்லபடியாக கொடுத்து அவன் நல்லபடியாக அனுப்பிச்சி விடுவேன் ஜி.
ரொம்ப நன்றி நன்றி ஜி.